வணக்கம். ஏப்ரல் மாதம் மீனலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் நடைபெறும் என்ற கிரகங்களை நாம் ஆராய்கின்ற பொழுது, உங்களுடைய லக்னத்திலே ஆறாம் இடத்திலே ராகு பகவானும், ஏழாம் இடத்திலே குரு பகவானும், உங்களுடைய லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்திலே சனி பகவானும், 12ஆம் இடத்திலே கேது பகவானும் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்களிலே ஓரளவு நற்பலன் நடைபெறும் என்று தான் சொல்ல வேண்டும். இக்காலங்களிலே உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக செவ்வாய் வருவதால் தேவையற்ற பேச்சுக்களை குறைத்தல் வேண்டும். குறிப்பாக மற்றவர்களிடம் பேசும் பொழுது கவனமாக பேசி பழகுதல் வேண்டும். மூன்றாம் அதிபதியாக சுக்கிரன் வருவதால் அவரே எட்டாம் இடமாக இருப்பதால் போக்குவரத்துக்கள், வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக போயிட்டு வர வேண்டிய காலங்கள் உண்டு. சகோதர சகோதரிகளிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், மன வருத்தங்கள் உண்டு. நெருங்கிய உறவினர்கள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய நாலாம் அதிபதியாக புத பகவான் வரக்கூடிய காலங்களில் அடிஷ்னலாக எதாவது படிக்கிறதா இருந்தால் படிக்கலாம். மேலே ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. அஞ்சாம் அதிபதியாக சந்திரன் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய அஃபயர்ஸ், லவ் அஃபயர்ஸ் இருந்தால் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அது மட்டுமல்ல, change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities இப்போ உண்டு. இந்த காலங்களில் இந்த மாதத்தில் லாங் லீவ் போட வேண்டிய காலம். ஒரு சிலர் டூர் போக வேண்டிய சந்தர்ப்பங்கள்லாம் இம்மாதங்களில் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு ஆறாம் அதிபதியாக ராகு பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய காலங்களில் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு, change of company, change of ப்ரொஃபஷனுக்கான possibilities இந்த மாதம் உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஏழாம் அதிபதியாக புதன் வர்றதுனால மேரேஜ் நடக்காதவங்களுக்கு ஒரு சிலருக்கான அதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த மாதம் அமையும். உங்களுடைய லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலங்கள் இப்போ உண்டு. ஒன்பதாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அப்படி வரக்கூடிய காலகட்டங்களில் ஜாதக பிரகாரம் உங்களுக்கு ஹையர் ஸ்டடிக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆன்சைட் பாசிபிலிட்டிஸ், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. பத்தாம் அதிபதியாக குரு அவரே ஏழாம் இடத்துல, அந்த 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் பாதிக்கப்பட வேண்டிய காலங்கள் உண்டு. அதனால் வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க, கவனமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். உங்களுடைய லக்னத்துக்கு 11ஆம் அதிபதியாக சனி வந்து அவர் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் பூர்த்தி ஆகலை, சின்ன சின்ன தடை ஏற்பட்டால் கூட இறுதியில் உங்களுடைய விருப்பம், ஆசை, அபிலாசை பூர்த்தியாக வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 12ஆம் அதிபதியாக சனி வர்றதுனால இந்த மாதம் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இம்மாதம் உண்டு.
அது மட்டும் இல்லை, 5 சந்திரனாக வரனால ஷேர் மார்க்கெட்டில் கவனமாக இருக்கணும். ஸ்பெக்குலேஷனில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துட்டு வாங்க. குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. 7ஆம் இடத்துல புதன், கணவன் மனைவி ஒற்றுமை சீரும் சிறப்புமாக இருக்கும். அது மட்டுமல்ல, ஜாதகத்தில் 7 சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணுறது, சிறு தொழில் சுய தொழில் பண்ணவங்களுக்கு சற்று யோகமான காலம் என்று தான் சொல்ல வேண்டும். வெளிநாட்டுக்கான வாய்ப்பு, ஒரு சிலருக்கு விசா கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இம்மாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதோடு உங்களுடைய லக்னத்துக்கு 7ல் குரு, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி கலந்து கொள்ள வேண்டிய காலம் உண்டு. இந்த காலகட்டங்களில் ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுடைய 6ஆம் இடத்துல ராகு, அப்டமனில் பிரச்சனை, அடி வயிற்றுல பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் சற்று எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. சின்ன பிரச்சனைனால நல்ல டாக்டரை கவனித்து பார்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானது தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால இந்த காலத்தில் நீங்கள் நீண்ட தூரம் ஒரு பிரயாணம் போகிறதுக்கான வாய்ப்பு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான ஒரு சந்தர்ப்பம், சூழ்நிலை இம்மாதங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான மாதம் தான் சொல்லணும். ஒரே ஒரு விஷயம், போக்குவரத்துகளை வெஹிக்கிள்ஸில் வண்டி வாகனங்களை எச்சரிக்கையாக போயிட்டு வர வேண்டியது, இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக பிரகாரம் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை கும்பிட்டு வந்தீங்கன்னா மேலும் சிறப்பான பலன்கள் உண்டு. நன்றி, வணக்கம்.